கவர்ல 4-5 பழத்தை போட்டுக்கினேன். பஸ் ஸ்டாண்டு ஓடியாரா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு. அட கோபாலு, வயசான காலத்துல கோபாலு,
என்ன பத்தி மட்டும் பேசு, எங்க ஆயா பத்தி பேசுறேன் சொல்றாங்க.
வயசான காலத்துல பழக்கடை வச்சுக்குது.
பழக்கடை என்ன ஆப்பிளா, ஆரஞ்சா, திராட்சா, அண்ணாஞ்சா, இல்ல சாத்துக்குடியா?
இல்ல இல்ல இல்ல, அடைச்சா அதுல நான் போகலாம்.
இல்ல மதன மல்லி மாம்பழமோ?
எல்லாம் இதெல்லாம் ஒரு பழமா? இப்ப சீசன்
சீசன் என்ன தெரியும்?
வாழைப்பழம், வாழைப்பழம்.
என்ன பழம் அது?
புது பஸ் ஸ்டாண்ட்ல தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு பழ வியாபாரம் பண்ணிக்கிறது.
வியாபாரம்.
இந்த வயசுல என்ன வியாபாரம், என்ன பழம்?
என்ன பழம்? என்ன பழம் அது?
சப்பட்டா சப்பட்டா, கொஞ்சம் ஓரமா சப்பட்டா, போயா பால சப்பட்டா.
சப்போட்டா பழம் வித்துக் கொண்டிருக்கிறது.
அப்படி வியாபாரம் ஆகலன்னு வச்சுக்க, கவர்ல 4-5 பழத்தை போட்டுக்கினேன். பஸ் ஸ்டாண்டு ஓடியாரா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு
ஏய், அதான் தெரியுமா? பொறுத்தாம இருக்கணும். அங்கு சென்று உடற்பயிற்சி எடுக்க வேண்டாம். புறப்படு.
ஓட்டாமல.
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. வணக்கம் வணக்கம் வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வா நின்று வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை என்று கச்சிதமாக எடுத்துரைத்த கவிக்குயில் பாரதிக்கு ஒரு வணக்கம். கல்லடிப்பட்டு கசையடிப்பட்டு கட்டும் சிறையில் சக்கிழித்த பாபு சிதம்பரநாத்க்கு ஒரு வணக்கம். நாடு காக்க தன் மானம் காக்க தம் உயிரை தூசண மதித்து மரக்கிளையை தூக்குகிற முத்தமிட்ட மாவீரர் கட்டபொம்மனுக்கு ஒரு வணக்கம். அது மட்டுமா, தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்று மணியா ஜோதி நிற்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கருக்கு ஒரு வணக்கம். இந்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற என்னுடைய அன்பு நெஞ்சுகளுக்கு என்னுடைய இதய கனிந்த வணக்கம்.
நான் யார்? என்னுடைய பேர் என்ன? இந்த மகேந்திரபுரி நாட்டில் ஒரு ஏழ்மையான குடியில் பிறந்தவன். எனது பெயரோ சுந்தர். எனக்கோ ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி. நாங்கள் இருவரும் ஏழ்மையான குடியில் பிறந்திருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அனுதினமும் என் தங்கையை காண்பது வழக்கம். என் அன்பு தங்கை சுகந்தியை பார்ப்பது வழக்கம். என் தங்கச்சி எனக்காக வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பான். தங்கையை பார்க்கணும், எப்படி செல்ல வேண்டும்? ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்று மணியா ஜோதி நிற்கும் மேதை அண்ணல் அம்பேத்கர் புகழை பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். யார் காரணோ அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் என்று சொல்லணும்?
ஜெய் பீம். அப்படிப்பட்ட அன்பு தலைவர் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் அவர் போல வாழ்ந்து இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் நல்ல பேரையும் புகழையும் வாங்கி தருவதுதான் ஒவ்வொரு தமிழ் குடிமகனுடைய கடமை. நாம வந்து வெகு நேரமா விட்டது. என் தங்கச்சி எனக்காக வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பா. தங்கா சுகந்தி, சுகந்தி.
பொன்னா பாரு சோக்குல,
பொள்ளாச்சி மலரோட்டிலே,
பொள்ளாச்சி மலர் ரோட்டுல பொன்னா பாரு சோக்குல,
போல மைனா நான் இங்கே போலிருப்பா. மைனா நான் இங்கே போலிருப்பா. திரும்பி
பொள்ளாச்சி மலர் ரோட்டுல பொன்னா பாரு சோக்குல.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நானும் ஏழ்மை குலத்தில் பெண்ணாக பிறந்து புகன் என்ற பெயர் பெற்று வீரம் சிறப்பான கூட அண்ணா
தங்கச்சி, ஓடி வாமா, ஓடி வாமா, ஓடி வாமா. தங்கா, என் உயிரே நீதானம்மா.
அண்ணா
இந்த உலகமே என் தங்கச்சின்னு வாழ்ந்து கொண்டு வர. தங்கா, உன்னை காண வேண்டும், என் அன்பு தங்கையை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா வந்திருக்கேன்.
அப்படின்னா
உன்னை கண்டதும் மனதுக்கு அளவற்ற சந்தோஷமா.
எப்படின்னா அண்ணா
எப்படி தெரியுமா? தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்க.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
அண்ணா அண்ணா வேண்டுமென்று போதும் இருக்குங்கண்ணா.
அம்மா, உன்னை காண வேண்டும் என்று அண்ணன் ஓட்டோட்டமா ஓடி வந்திருக்கேன். ஆமா, ஏம்மா
என்கிட்ட பேசவே பேசாதீங்க நீங்க. என்ன விட்டு எங்கடா போனீங்க நீங்க? அண்ணா அண்ணா
சுகத்து, அண்ணன் சற்று கால தாமதமாக வந்து விட்டேனே, அதனால் கோபமா?
ஆ ஆமண்ணா.
தங்கச்சி, தினந்தோறும் கூலி வேலைக்கு சென்றாதான் நம்ம வீட்லயே அடுப்பு புகையுமா?
அண்ணா அப்படியா? ஆமாண்ணா.
வேலை தேடி தேடி அதுவே எனக்கு பெரிய பெரிய வேலையாச்சுமா.
தேடி தேடி ஆ
ஆமாம்மா தங்கச்சி, இருந்தாலும் உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லணுமா?
இருந்தாலும் என்னன்னா சேவையது என்ன இருந்தவனால் அதற்கு
என்ன தெரியுமா? நீ குட்டி பெண்ணா இருந்தவோ இப்போது குமரி பெண் ஆயிட்ட. நீ சின்ன சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை அனாதையா விட்டு விட்டாங்க.
அப்படியா? ஆமண்ணா.
தாய் தந்தை முகத்தை கூட நீ பார்த்ததே கிடையாது.
இல்லண்ணா.
இந்த அண்ணன் தாய்க்கு தாயாகவும் தந்தையாகவும் அன்போட பண்போட பாசத்தோடு வளர்த்து விட்டேன்.
தாயாகவும் தந்தையாகவும் ஆமண்ணா.
தக்க பருவம் அடைந்துட்டேன்.
ஆ அதனால பார்த்து போன நிறுத்துங்கண்ணா.
அதனால அழகான ஆடவனை பார்த்து உனக்கு கல்யாணத்துக்கு ஏமா ஏன் என் தங்கச்சி இந்த அளவுக்கு கோவம் வருது சொல்லுமா?
அண்ணா எனக்கு என்னன்னா வயதாக விட்டது, அதற்குள்ள திருமணம் சொல்லுறேன்.
அதனால நானு கேளுங்கம்மா கதைய, எனக்கு கல்யாணம் தங்கச்சி.
என்னை விட மூத்தவங்க நீங்க தான், உங்களுக்கு தானே முதல் திருமணம். அண்ணா அண்ணா
அம்மா, நான் இருப்பதே நான் தாம்மா உனக்கு.
ஆ ஐயோ அதனாலே
இந்த அண்ணன் தான் உனக்கு எல்லாமே. அதனால ஒரு குடும்பத்துல கண்ணு இருக்கும்போது காலம் மனம் ஏறக்கூடாதுன்னு பெரியவங்களா சொல்லிக்கிறாங்க.
அப்படியா?
அதனால காலா காலத்துல என் அன்பு செல்லத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த அண்ணன் செத்தாலும் எனக்கு கவலையே கிடையாது.
அதனால அண்ணா போதும் விட்டு அண்ணா.
சொல்லுமா?
அண்ணா ஒரு திருமணம் செய்ய வேண்டாம் எவ்வளவு தெரியுமா செலவாகும் தெரியுமா?
ஆமாம்மா,
10 லட்சம் ரூபா ஆகுனா. அது மட்டும் அந்த பாவை பசங்க கேட்கிறானுங்க, கூடிய ஒரு மோட்டார் வண்டி கேட்கிறானுங்க.
ஆமாம்மா.
இதுக்கெல்லாம் எங்கனா போவீங்க நீங்க?
பெண்ணை பாக்குறாங்களோ இல்லையோ, முதல்ல பைக் புக் பண்ண சொல்றாங்க.
ஆமாண்ணா.
காலம் அப்படிதான் இருக்கு. தங்கச்சி, உன் அண்ணா படிச்சிருக்க, பகுத்தறி உள்ளனா இருக்க, உடலில் வலிமை இருக்கின்றது.
அண்ணா ஆ ஐயோ அப்படியா?
கூலி வேலைக்கு சென்று ஒத்த ரூபா ஒத்த ரூபா சேர்த்து என் தங்கச்சி அங்க முழுவதும் தங்கத்தால் அலங்கரிச்சு கல்யாணம் செஞ்சு பாரு.
என்று சேர்த்து போத இருத்தங்கண்ணா.
சொல்லுமா.
நீங்க ஒருத்தர் ஒருத்தரோ சேர்க்கிறதாட்டியும் எனக்கு வயதே ஆகிவிடும்.
தங்கச்சி கவலைப்படாதம்மா, எப்படியாகிலும் உனக்கு திருமணம் செஞ்சு பார்க்கணும்.
அண்ணா அப்படியா அண்ணா?
சரிம்மா. தங்கச்சி வேலை தேடி தேடி எனக்கோ பசி அதிகமாகிவிட்டது.
அண்ணா அப்படியா?
சாப்பாடு இருந்தா கூடம்மா.
போதும் இருத்தேண்ணா.
என்னம்மா
எப்ப பார்த்தாலும் தீனி தீனிட்டே இருங்க. வீட்டுல ஒன்னால ஒண்ணு இல்ல.
என்னம்மா செய்வது, என்ன செய்யறது? கூலி வேலைக்கு போறேன். இந்த காலத்துல நல்லவனுக்கு எங்கம்மா வேலை கிடைக்குது? முள்ள மாறி முடிச்ச விட்டுக்க தில்லு முள்ளு பண்றது தான் காலமா இருக்குது. நல்லவனுக்கு எங்கம்மா காலம் இருக்குது? ஒரு நாளைக்கு வேலைக்கு போனா 10 நாளைக்கு வீட்டுல இருக்கிறேன், வேலையே கிடைக்க மாட்டேங்குது.
அப்படியா
சரிம்மா, குடிக்க தனியாவது வச்சுக்கூடாது.
அண்ணா? தண்ணீர் கூட இல்ல வீட்டுல.
தண்ணியே இல்லையா?
இல்லண்ணா.
சரிம்மா தங்கச்சி, நான் கூலி வேலைக்கு சென்று அதில் வர ஊதியத்தை வைத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய், புளி எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
அண்ணா சென்று அப்படியா? அப்படியா விட்டுனா?
நீ என்ன செய்ய தெரியுமா?
என்னண்ணா?
அதோ பச்சா பச்சாம இருக்கலாம், அங்கு சென்று தண்ணீர் கொண்டு வா.
அப்படியா?
இருவரும் சமைச்சு சந்தோஷமா சாப்பிடலாம்.
அப்படியா ஆகட்டும்ண்ணா.
போயிட்டு வாமா, பத்திரமா போயிட்டு வாமா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஊரு கெட்டு போய் கிடக்குது, பத்திரமா போயிட்டு வாமா.
ஆ சரி சரி அண்ணா.
அம்மா தாய்மார்களே, என் தங்கச்சி ஒண்ணுமே தெரியாதவம்மா.
ஆ
குளக்கரைக்கு தண்ணி எடுக்க வரேன், நீங்க தான் பாத்துக்கணும். உங்களை நம்பி தான் என் தங்கச்சி விட்டு போறேன். பாத்துறீங்களா? உன்னை நம்பி அனுப்ப மாட்டேன் நான். பாத்துக்கமா தங்கச்சி, சீக்கிரம் வந்துடணும், சீக்கிரம் வந்துடணும்.
அப்படி சரிங்கண்ணா. அண்ணன் விட்டபடி பொற்றாமரைக்குளம் சென்று தண்ணி எடுத்து தர வேண்டும். எப்படி செல்ல வேண்டும்? நேரத்தில் பூஜையில் தரிசனமாக மாறாத.